சொல்கிறது? இப்போ சொல்கிறது பாரு, விக்ரம் அரோரா இவங்கெல்லாம் ஆடினது பேசுனதெல்லாம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அவங்க வந்து எப்படி வந்துட்டு அந்த கோட்டை இன்ட்ரெஸ்டிங்காக பண்ணாங்க. 5% தான் அவங்க பண்ணாங்க, மிச்சம் 90, அதான் 95%ல் பாரு வந்துருவா, அப்படி தானே? அதுவும் அந்த கனி எழுந்து சொல்லிச்சு, ஏம்மா கனி உன் ஜிப்பு ஆய கொஞ்சம் மூடு, நீ 10 வாரம் பேசி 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 பின்னாடி பேசின வேற எதையாச்சும் நீ பண்ணியிருக்கியா? அந்த ஜிப்பு ஆயை வச்சுக்கிட்டு முன்னாடி ஒரு பேச்சு பேசுகிற பாரு, முன்னாடி பின்னாடி ஒன்று பேசுகிற, நைட்டில் அவன்கிட்ட கிழி கிழி கிழின்னு கிழிக்கிற அந்த விக்ரம் அவன் அப்படி வாய் ஓயாம பேசுகிற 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 நைட்டில் பார்க்குறவங்களுக்கு தெரியும் அந்த கனியை விக்ரமும் பேசுகிற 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 பேசிக்கிட்டே இருக்க. உன் ஜிப்பு ஆயை வச்சுட்டு அந்த ஜிப்பு ஆயை கொஞ்சம் டோர் லாக் பண்ணு, முடியல எங்களுக்கு கேட்க முடியல. நைட்டில் பேசணும் உனக்கு இப்போ தான் பகலில் பேச தைரியமே வந்திருக்கு. அந்த தைரியம் வந்தது பார்வை சொல்கிறதுக்கு தான். ஃபஸ்ட்டு எழுந்துட்டேன், யாரெல்லாம் ஜட்ஜாக இருந்தீங்க யாரெல்லாம் சொல்லுங்க அப்படின்னு ஃபஸ்ட்டு எழுந்துக்கிட்டது. அதுக்கப்புறம் இந்த வக்கு இருக்கிற ஹோஸ்ட்டு, வக்காலத்து வாங்குற ஹோஸ்ட்டு, ஒஸ்ட்டு ஹோஸ்ட்டு, மக்கள் செல்வன் இல்லை இல்லை மக்கள் செல் இல்லை இல்லை ஓகே ஏதோ ஒரு செல் ஹோஸ்ட்டு வந்துட்டு என்ன சொன்னீங்க, யார் யாரெல்லாம் ஜட்ஜாக இருந்தீங்க, ஒருத்தர் பேச்சாவது பார்வை கேட்டாங்க. ஆமாம் கேட்கல, என்ன இப்போ நீங்களே ஸ்கூல் டாஸ்கில் என்ன சார் சொன்னீங்க, ஸ்கூல் டாஸ்கில் என்ன சார் சொன்னீங்க, ரம்யா நல்ல ஸ்டூடெண்ட்டுன்ற மாதிரி ஆடினாங்க, அவங்களுக்கு எப்படி பெஸ்ட் கொடுப்பீங்க? ஒரு ஒஸ்ட்டாக ஒரு நாட்டித்தனமாக ஒரு கியூட்டி பையா ஒரு சுட்டித்தனம் பண்ணுற ஸ்டூடெண்ட்டை தானே சார் நீங்கள் வந்து பெஸ்ட்டாக கொடுத்துருக்கணும், டாஸ்கே அது தானே சார் அப்படின்னா. பிபி டாஸ்க் என்ன சார், BB show என்ன சார்? நல்ல பிள்ளையா இருக்கிறதா? நல்ல பிள்ளையா இருக்கலாம், ஆனால் அவங்க நியாயத்துக்காகவும் பேசணும்ல. அவங்களுக்கான நியாயம் வரலன்னா அவங்க கேள்வியும் கேட்பாங்கல்ல. அவங்களுக்கான சுட்டித்தனத்தோட சேர்த்து அவங்களோட ஹியூமர் சென்ஸையும் சேர்த்து அவங்களுக்கான ப்ளஸ் மைனஸையும் சேர்த்து கொடுக்கறது தானே சார் அந்த BB show. நீங்கள் வந்துட்டு வெறும்னே வந்து கனி காரக்குழம்பு வச்சுட்டா காரக்குழம்பு சூப்பர் சூப்பர்னு 4 பேர் பேசிட்டா உங்களுக்கு கண்டென்ட் வந்துருமா? விக்ரம் ஸ்டாண்டப் காமெடி பண்ணால் செம்ம காமெடி செம்ம வேற லெவலாக இருந்ததுன்னு எப்போ பார் குரூப்பாக ஒரு ஸ்கிட் எழுதிட்டு 4 பேர் ஆடியன்ஸ் உட்காந்து கிளாப் தட்டிட்டா உங்களுக்கு கண்டென்ட் வந்துருமா? எஃப்ஜே அந்த ரேப்போ சாங் அவன் பாடிட்டு பாடிட்டு அதை வந்துட்டு குரூப் சேர்த்து மைக் அவனுக்கு ஒன்று கொடுத்து அவன் டான்ஸ் ஆடிட்டு புரு புருன்னு அவன் சுபிக்ஷா ஒன்று வாயில விட்டுட்டு அதுக்கு ஒரு 4 ஆடியன்ஸ் வந்து இந்த வாரம் சுபிக்ஷா புரு புரு விடுவாங்க, நாளைக்கு எஃப்ஜே புரு புரு விடுவான், விக்ரம் வந்து தேர்ஸ்டே ஷெடியூலுக்கு ஸ்டாண்டப் காமெடி பண்ணுவான், ஃபிஃப்த் டே வந்து ஐ மீன் இது ஃப்ரைடேஸ் தேர்ஸ்டேல வந்து ஃப்ரீயாக இருப்பாங்க, ஃப்ரீ நல்லா கறி விற்கிற கார குழம்பையோ மீன் குழம்பையோ இல்லைனா வந்து ஸ்வீட்டு ஏதோ ஒன்று அவங்க கிச்சனில் செய்கிற சமையலை சாப்பிட்டு அதை சூப்பர்னு ஒரு 4 பேர் ஓட் பண்ணுங்க. அப்புறம் சாட்டர்டே சண்டேல டெய்லி என்னென்ன வந்துட்டு பண்ணாங்களோ இது இப்போ நான் சொன்ன நாலுத்தையுமே வந்து Kani super, FJ super, Subiksha super, standup comedy இது சூப்பர் அப்படின்னு சொல்லிட்டு வீக்கெண்டில் நீங்கள் வந்து ஹோஸ்டிங் பண்ணிட்டு போயிட்டா உங்களுக்கு டிஆர்பி என்ன சார் கிழியும்? அப்போது உங்களுக்கு என்ன சார் கண்டென்ட் வரும்? ஜனங்க அதுக்கான தனித்தனி ஷோ இருக்குல்ல சார். உங்களுக்கு சமையல் பண்ண ஒரு ஷோ இருக்குது, காமெடி பண்ண ஒரு ஷோ இருக்குது, மியூசிக் பண்ண ஒரு ஷோ இருக்குது, அப்புறம் வந்து தனியாக இந்த எக்ஸ்ட்ராவாக புரு புரு விடுறது அது என்னது அந்த பீட் மியூசிக்கா, அதுக்கு இப்போ தனியாக அதுக்கு ஒரு குரூப் இருக்குது. ஸோ அப்படின்னு சொல்லும்போது அது அதுக்கு தனித்தனி ஷோ இருக்குல்ல சார். பிக் பாஸ் ஷோ என்ன சார்?
எல்லாத்தையும் கலந்து மிக்ஸ் அண்ட் மேட்சாக அதில் இருக்க சுவாரஸ்யத்தையோ அதில் இருக்க மிக்சடு எமோஷன்ஸையோ ப்ளஸ்ஸு மைனஸ் இந்த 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 ஒரு விஷயங்கள் அந்த ஒரு விஷயங்கள் எல்லாத்தையும் போட்டு அந்த காமெடி வர மாதிரி தான் எல்லா ஸ்வீட்டையும் போட்டு அதுலேருந்து ஒரு 100 கிராம் கொடு அப்படிங்கிற மாதிரி எல்லாரோட எமோஷன்ஸையும் மிக்ஸ் பண்ணி எல்லாரோட விஷயங்களும் மிக்ஸ் பண்ணி எல்லாரோட ப்ளஸ் மைனஸையும் மிக்ஸ் பண்ணி எல்லாரோட கேரக்டர்ஸையும் மிக்ஸ் பண்ணி அதில் எது டிஆர்பிக்கு வருதோ, அது எது மக்கள்கிட்ட ரீச் ஆகுதோ, எது மக்கள் ரசிக்கிறாங்களோ, எது மக்கள் உள்வாங்கிக்கிறாங்களோ, எது கூட மக்கள் எமோஷ்னலாக கனெக்ட் ஆகுறாங்களோ, எதை மக்கள் வந்து அடுத்த லெவலுக்கு இவங்க வந்து கரியரில் வந்து நெக்ஸ்ட் லெவல் போகணும்னு யோசிச்சு அவங்களுக்கு ஓட்டு பண்ணுறாங்களோ அதுதானே சார் BB show. அப்படி இருக்கும்போது அந்த பொண்ணு எல்லாத்தையுமே கொடுக்குதே சார், கொடுத்துட்டு திட்டம் வாங்குதே சார். அந்த பொண்ணை நீங்கள் ஆஃப் பண்ணி ஆஃப் பண்ணி வச்சா உங்களுக்கு எப்படி சார் டிஆர்பி வரும்? ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ் என்னவோ நீங்கள் என்ன ஸ்கூல் வாத்தியார் மாதிரி, அந்த பொண்ணு என்ன ஸ்டூடெண்ட் மாதிரின்னு சொல்லி பேசுகிறீங்க, ட்ரீட் பண்ணுறீங்க. எப்போ பாரு உட்காருங்க உட்காருங்கன்னு நீங்கள் யாரை சார் முழுசாக பேச விட்டுருக்கீங்க? அதுவும் பார்வெல்லாம் பேச கனி அவ்வளோ ஜிப்புவாய் பேச விட்டீங்களே. விக்ரம் அப்படியே வள வள வளன்னு அமித் நேற்று குறை சொல்கிறதுக்கு அத்தனை பேர் எழுப்பி கேள்வி மேலே கேள்வி கேட்பீங்களே, வினோத்து கேள்வி மேலே கேள்வி கேட்டீங்களே. திருப்பி அந்த ஜட்ஜு விஷயத்துல யார் அந்த ஜட்ஜுன்ற விஷயத்துக்கு பாருக்கு ஏதாச்சும் கேஸ் நீங்கள் கொடுத்தீங்களா சார்? அவளுக்கு கொடுத்துருந்தா உங்களுக்கான எல்லா நீங்கள் பண்ண எல்லா மண்டவாளமும் தண்டவாளத்தில் ஏறி இருக்கும். உங்கள் ஃபேவரட் குரூப் ரூபீஸ் வந்து ஆமாவா இல்லையா? அதனால அவளுக்கு கொடுக்கல. அவள் அந்த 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 ஒரு ஃபன் கேஸ் விக்ரம்கெல்லாம் ஃபன்னாக போச்சு அந்த கேஸ் அப்படின்னு சொல்லி அந்த வினோத் வந்து அதை சொல்லும் போது இன்னும் எஃப்ஜே சொல்லிட்டாங்க, அவர் ஃபன் கேஸை பற்றி பேசுகிறார் சார் வினோத், ஆனால் இந்த கேஸுன்னா அப்போ ஃபன் கேஸ் ஒரு கேஸ் இல்லையா, அது இருக்கும் கேஸுன்னு சொல்லிட்டீங்க. கோர்ட்டில் எங்கே சார் ஃபன் கேஸு ரியல் கேஸுன்னு எல்லாமே கேஸு கேஸ் தானே சார். உங்களுக்கு தேவைன்னா இதை ஃபன் ஆக்கிக்கிங்க, உங்களுக்கு தேவைன்னா இதை சீரியஸ் ஆக்கிக்கிங்களா? அதை எஃப்ஜே சொல்கிறான், பாயிண்ட் எடுத்து கொடுக்குறான். உங்களுக்கு ஏதாவது பாயிண்ட் தெரியுதா சார்? உள்ள அரோரா பேசுகிற பாயிண்ட் பேசுகிறீங்க, அதுக்கப்புறம் விக்ரம் எடுத்து கொடுக்குற பாயிண்ட் பேசுகிறீங்க, வீக்கெண்டில் பச்சையா எஃப்ஜே எடுத்து கொடுக்குற பாயிண்ட் பேசுகிறீங்க. அப்போ உங்களுக்குன்னு தனியாக இல்லையா சார்? மேல்மாடி கொஞ்சம் காலியாக இருக்கா தெரியல எனக்கு. உங்களுக்கு கொஞ்சம் நிறைய மேல்மாடி இருக்கும்னு நான் நினச்சேன். ஹோஸ்டிங் இருக்கிறவங்களுக்கு இருக்கணும், ஆக்சுவலி இருக்கணும் ஹோஸ்ட் பண்ணுறவங்களுக்கு. ஆனால் இருக்கிற மாதிரி தெரில sir. Total waste, simply no comments, அவ்வளோதான். அப்படி தான் சொல்ல வேண்டியதாக இருக்கு. அவன் சொல்கிறான் அது ஒரு வந்து ஃபன் கேஸ், அதை பற்றி அந்த ஃபன் கேஸில் பாரு ஜெயிச்சிட்டா, அதனால நீங்கள் அதை பற்றி பேச மாட்டீங்க இல்லையா? ஃபன் கேஸில் பாரு ஜெயிச்சிட்டா, அதனால, ஏன்னா விக்ரம் தோத்துட்டார், அதனால நீங்கள் பேச மாட்டீங்க இல்லையா? என்ன சார் ஹோஸ்ட் பண்ண சொன்னால் என்ன வேலை சார் பண்ணுறீங்க? நீங்கள் பண்ணுற வேலைக்கு வெளியில் என்னென்னு என் சேனலில் நான் அதை சொல்லலைப்பா, நான் சொல்லலைப்பா. ஆனால் எல்லா சேனலும் சொல்லிட்டு தான் சார் இருக்காங்க. அதுவும் வந்து பாரு ஹேட்டஸாக இருக்கவங்க கூட நீங்கள் அரோராக்கு வக்காலத்து வாங்கும்போது இல்லை மற்ற இடத்துல நீங்கள் பல்ப் வாங்கும்போது அப்படி தான் சார் பேசுகிறாங்க. போய் பாருங்கள் சார். உங்களுக்கு அந்த பேர் தேவையா சார்? எங்கள் கமல் சாரே 7 சீசனாக வந்து ரிவ்யூ ஹோஸ்ட் பண்ணி அவருமே பல்ப் வாங்கிட்டு போனார் இந்த பிக் பாஸ் ஷோவில். நீங்கள் செகண்ட் சீசன் தான் சார், அவ்வளோ பெரிய அப்பாட்டக்காரெலாம் ஆகலை சார். இன்னும் நீங்கள் அவ்வளோ பெரிய ஆள்லாம் வளரல சார் ஹோஸ்டிங்கை பொறுத்த வரைக்கும். இப்போயே பல்ப் வாங்க ஆரம்பிச்சிட்டிங்களே சார், இது உங்களுக்கு தேவையா சார்? ஏன்னா நீங்கள் தேவையில்லாத அணிலாம் பண்ணி வச்சுருக்கீங்க சார். அப்போ இது உங்களுக்கு தேவையாக தான் சார் இருக்கணும். ஒன்று. இன்னொன்று, அப்போ பாரு அந்த கேஸில் ஃபன்னாக கொண்டு போய் அதை வின் பண்ணாங்க. அதுன்னு உங்களுக்கு சொல்ல மனசு இல்லை. விக்ரமை தான் நீங்கள் சொல்லணும். எங்கடா விக்ரம்க்கு நேற்றுலேருந்து அப்ரிசியேஷன் கொடுக்கலையேன்னு யோசிச்சிட்டே இருந்தேன், அரோராக்கு கொடுக்கலையேன்னு யோசிச்சிட்டே இருந்தேன். கரெக்டாக பிடிச்சிட்டிங்களே சார், இதான் எங்களுக்கு தெரியுமே சார், இதான் நீங்கள் பண்ணுவீங்கன்னு எங்களுக்கு தெரியாத ஒரு விஷயம் என்னாச்சுன்னா, எஃப்ஜேவை திட்டுவீங்களோன்னு நினச்சிட்டோம். அந்த இடத்துல எஃப்ஜேவை திட்டினீங்களா திட்டலையான்றது ஒரு பக்கம் இருக்கட்டும், ஆனால் அரோராக்கு சொம்பு தூக்குனீங்கன்றது மட்டும் தெளிவாக தெரியுது. இது சொம்புன்னு கூட சொல்ல முடியாது சார், வேறு மாதிரிலாம் வெளில பேசிகிட்டு இருக்காங்க சார். நீங்கள் பண்ணுறது சொம்பு கூட ஒரு விதத்தில் ஒரு ஜால்ரா மாதிரின்னு வச்சுக்கலாம். அவன் என்ன செஞ்சாலும் அவனுக்கு நான் முட்டு கொடுப்பேன், அவன் என்ன செஞ்சாலும் அவனுக்காக நான் வக்காலத்து வாங்குவேன், அவனை நான் கேள்வியே கேட்க மாட்டேன்றது கூட ஒரு விதமான ஃபேவரட்டிசம், குரூப்பிசம், ஃப்ரெண்ட்ஷிப் இல்லை.